Hello friends, welcome to our channel. இன்றைக்கி டாபிக் என்ன அப்படின்னு பார்த்துருப்பீங்க, டைட்டில். ஆமாங்க, நம்ம ஃபேமஸ் டெய்லர் ஆகணும் அப்படின்னா அதுக்கு நம்ம வந்து என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு உமனாக இருக்கோம் அப்படின்னா நமக்கு வந்து நம்ம எப்படின்னா நம்ம ஒரு ஃபினான்ஷியல் ரீதியாக கொஞ்சம் நமக்கு வந்து சப்போர்ட்டாக இருந்தால் மட்டும்தான் நம்மளால் தைரியமாக எல்லா ஒர்க்குமே வந்து பண்ண முடியும். எப்படி வந்து அந்த மாதிரி நம்ம இது பண்ணுறது அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு இதாகவே யோசனையாகவே இருக்கும். ஒரு சிலர் அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச வழிகளை அவங்க வந்து செய்வாங்க, வேலையில் செஞ்சு பணத்தை வந்து சம்பாதிப்பாங்க. படித்தவங்க அதுக்கு தகுந்த மாதிரி வேலைக்கு போவாங்க. படிக்கலை அப்படின்னா அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பக்கம் வேலை செய்ய போவாங்க. ஒரு சிலர் பார்த்திங்க அப்படின்னா தொழில் கற்று வச்சுக்கிட்டு அந்த தொழிலை வந்து செய்வாங்க. அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. ஆனால் வந்து நம்ம அந்த செய்கிற தொழிலில் நம்ம எப்படி வந்து முன்னுக்கு வர்றது அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம நினைக்கிறத ஒரு நாள் கூட நிறுத்தவே கூடாது. நம்ம எந்த இடத்துக்கு போகணும்னு நினைக்கிறோமோ அந்த இடத்துக்கு போகணும் அப்படிங்கிறத பற்றி ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் நம்ம வந்து அதை நினச்சிக்கிட்டே தான் இருக்கணும். ஒரு சிலருக்கு பார்த்திங்க அப்படின்னா எப்பயுமே பிடிச்ச வேலை கிடச்சிரும். ஒரு சிலருக்கு பிடிக்காத வேலை தான் வந்து கிடைக்கும். சந்தர்ப்பம் சூழ்நிலை அதை ஃபேஸ் பண்ணி தான் வந்து அவங்க ஒரு சிலருக்கு வேலை வந்து அமையும். அப்படி இருக்கிறப்ப அந்த பிடிக்க நம்ம அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி கிடைச்ச வேலையுமே எப்படி நமக்கு வந்து அதை நம்மளோட இதுக்காக பயன்படுத்தி நம்ம அதில் எப்படி முன்னேறது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்க்க முடியும். நம்ம நினச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக முடியாது அப்படிங்கிறது எந்த ஒரு விஷயமே கிடையாது. எல்லா விஷயத்தையுமே நம்மளால் செய்ய முடியும். அதுக்கு நமக்கு வேறு முக்கியமாக தேவையான ஒன்று அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்மளால் முடியும் அப்படிங்கிறத நம்ம நம்பணும். ஃபஸ்ட்டு அதை நம்ம செய்யணும் அப்படிங்கிறப்ப அதை பற்றினி நம்ம ஃபஸ்ட்டு நினச்சிக்கிட்டே இருக்கணும். இப்போ வந்து ஒரு நாளைக்கு நீங்கள் 10 ப்ளவுஸ் தைக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நினச்சிக்கிட்டே இருந்தால் மட்டும் போதாது, அதுக்கான வேலையும் நம்ம வந்து செய்யணும். அடுத்தது அப்படி அந்த வேலையும் செய்யும்போது தான் ஒரு நாள் வந்து 10 ப்ளவுஸ் தைக்கணும்னு எடுத்து வச்சோம் அப்படின்னா ஒரு 5 ப்ளவுஸ் 6 ப்ளவுஸ் தைப்போம். அடுத்த நாள் வந்து இன்றைக்காவது 10 ப்ளவுஸ் தைக்கணும் அப்படின்னு எடுத்து வச்சோம் அப்படின்னா அப்போ வந்து ஒரு 6 7 அந்த மாதிரி தைச்சி முடிப்போம். இன்றைக்காவது நம்ம 10 ப்ளவுஸ் தைச்சிடணும் அப்படின்னு எடுத்து வச்சோம் அப்படின்னா ஒரு நாள் 8 9 அந்த மாதிரி தைப்போம். ஒரு நாளில் ஒரு நாள் கண்டிப்பாக நம்ம இன்றைக்காவது 10 ப்ளவுஸ் தைக்கணும் அப்படின்னு எடுத்து வச்சோம் அப்படின்னா அந்த 10 ப்ளவுஸையும் நம்மளால் தைச்சி முடிக்க முடியும். அப்போ அதுக்கு நம்ம தேவையானது அதுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அதுக்கான எஃபர்ட் வந்து அதில் போடணும். போட்டால் தான் நம்மளால் வந்து அதை தொடர்ந்து நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதை பற்றி நினைக்கணும். அதை அதை அதுக்கான வேலைகளை நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது தான் நம்ம நினச்சது ஒரு நாள் நடக்கும். அப்போ ஒரு சின்ன ஒரு விஷயம் ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கே எப்படி இருக்குது அப்படின்னா நம்ம வந்து லைஃப்பில் ஒரு நல்ல ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறப்ப இன்னும் நிறையா பேர் கஸ்டமர்ஸ் வேணும், நிறையா நிறைய பேர்த்துக்கு நம்ம தைச்சி கொடுக்கணும், நிறைய பணம் சம்பாதிக்கணும், நம்ம ஒரு ஃபேமஸ் டெய்லர் ஆகணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறப்ப நம்ம அதை நோக்கி தான் வந்து அந்த வேலையை வந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம நேரங்காலம் பார்க்காம உழைக்க கற்றுக்கணும். முதல்ல நேரங்காலம் பார்க்காம எந்த ஒரு வேலையை நம்ம செய்கிறோமோ கண்டிப்பாக அந்த வேலை நம்மளை ஒரு நாளில் ஒரு நாள் தூக்கி விடும் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். நம்ம செய்கிற வேலையை பிடிச்சி செய்யணும். நமக்கு வந்து ஏனோ தானோ அப்படின்னு செய்யாமல் நம்ம செய்கிற வேலையை பிடிச்சி செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் முன்னுக்கு வர முடியும். அதுக்கடுத்தது பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட நேரத்தை பயனுள்ளதாக யூஸ் பண்ணணும். நம்ம நேரத்தை தேவையில்லாமல் வேஸ்ட் பண்ணுறதை விட்டுட்டு நமக்கு ஒரு சிலர்லாம் நினைப்பாங்க, அவங்க எப்படி இப்படி இருக்கிறாங்க, அவங்க என்ன பண்ணுவாங்க, ஏன் இப்படி எப்படி முன்னுக்கு வந்தாங்க அப்படிங்கிறது மட்டும்தான் வந்து. இப்போ ஒருத்தவங்க பெரிய ஆள் ஆயிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் என்னப்பா அப்படின்னு சொல்லி நம்ம வந்து நினைக்கக்கூடாது. அதுக்கு பின்னாடி அவங்க அதோட எத்தனை வருஷத்தை அவங்க கடந்து வந்திருப்பாங்க, எத்தனை பேர் பார்த்துருப்பாங்க, எத்தனை கஸ்டமர்ஸு, இந்த மாதிரி வந்து அந்த மாதிரி அவங்க கடந்து வந்த பாதைகள் நிறையவே இருக்கும். ஆனால் இன்றைக்கி அவங்க பெரிய ஆளாக இருக்காங்க. இப்போ ஒரு டைலர் தொழிலில் அவங்க இன்றைக்கி ஒரு பெரிய ஆளாக இருக்காங்க அப்படின்னா அதை மட்டும்தான் நம்ம பார்ப்போம். அதுக்காக அவங்க எவ்வளோ உழைச்சிருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறதே கிடையாது. நான் என்னென்ன ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எப்பயும் ஒரு ஏரியாவில் ஒரு 5-6 டைலர்ஸ் இருக்காங்க அப்படின்னா அதில் யாராவது ஒருத்தர் பெஸ்ட்டாக இருப்பாங்க. ஏன் அவங்க பெஸ்ட்டாக இருக்காங்க? அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க? மற்றவங்களும் தைக்கிறாங்க தான், ஆனால் பெஸ்ட்டாக இருக்கிறவங்க யாராவது ஒருத்தர் தானே இருப்பாங்க. அப்படி இருக்கிறப்ப அவங்க என்னென்ன ஃபாலோ பண்ணுறாங்க? ஃபஸ்ட்டு நம்ம கஸ்டமருக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வந்து தைச்சி கொடுக்கணும். அடுத்தது அவங்களுக்கு அந்த டைமிங், அவங்க கேட்குற டைமிங்க்கு நம்ம வந்து தைச்சி கொடுக்கணும். பாதி வந்து நம்மளோட ஸ்டிச்சிங் அப்படின்னா பாதி வந்து நம்மளோட பேச்சு திறமை. கஸ்டமர்கிட்ட எந்த மாதிரி பேச கற்றுக்கணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம வந்து கற்றுக்கணும். அதுக்கப்புறம் அவங்கள வச்சு எப்படி வந்து இப்போ நம்ம ஒரு இப்போ யாராவது வந்து ஒரு நாளைக்கு ஒரு ப்ளவுஸ் வந்து ஒரு எமர்ஜென்சி அர்ஜென்ட் எனக்கு ஒரு 1 ஹவரில் வேணும், இல்லை காலையில் கொடுத்துட்டு சாயந்தரம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா நம்ம ஆரம்பத்தில் அந்த மாதிரி தைச்சிருப்போம். ஆனால் இதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு கஸ்டமர் ஆனதுக்கப்புறம் ஒரு சிலர் வந்து தைக்க முடியாதுன்னு சொல்லிடுவாங்க. அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் நம்ம வந்து அதை தைச்சி கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த கஸ்டமர் நமக்கு புதுசாக வர கஸ்டமர், வேறு பக்கம் தைக்க முடியல அப்படிங்கிறதுனால தான் நம்மக்கிட்ட வராங்க. அப்போ நமக்கு அவங்க ஒரு புது கஸ்டமர் நமக்கு வந்து சேர்றாங்க. அவங்க மூலிமா இன்னும் 4-5 பேர் கூட சேர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதையும் நம்ம வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தைச்சி கொடுக்கணும். அந்த டைமிங் கரெக்டாக இருக்கும், டைமிங்க்கு நம்ம வந்து டெலிவரி கொடுக்கணும். ப்ளஸ் அதோட வந்து நம்ம வாங்குகிற ரேட்டும் கஸ்டமருக்கு வந்து இந்த ரேட்டுக்கு இந்த இவங்கக்கிட்ட தைக்க கொடுத்தோம்னா வந்து கரெக்டாக இருக்கும், மற்ற பக்கத்தை விட கொஞ்சம் அதிகமாக கம்மியாக தான் வாங்கிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணமும் அவங்களுக்கு ஒன்று. நம்ம என்ன தான் நல்லா தைச்சாலுமே நம்ம ரொம்ப அதிகமாக காசு வாங்கணும் அப்படின்னா நம்மக்கிட்ட வந்து துணி வராது. அதனால் உங்கள் ஏரியா சைடில் எவ்வளோ வாங்குறாங்களோ அவ்வளோ நீங்கள் வாங்குங்க. கஸ்டமர் கேட்குற டைமுக்கு நீங்கள் முடிச்சு கொடுங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தைச்சி கொடுங்க. தேவையில்லாமல் கஸ்டமர்கிட்ட நம்ம வந்து பேசுகிற வேலை வேணாம். ஏன்னா நம்ம ஒர்க்கு விஷயமா நம்ம எதாக இருந்தாலும் பேசலாம். இதில் என்னென்ன டவுட்ஸ் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் கேட்டுட்டு நம்ம வந்து நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை வந்து பார்த்துக்கிட்டே இருக்கும். இப்போ ஒரு சிலர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் ஸ்டிச் பண்ணுறப்ப கொண்டு வந்து கொடுத்துட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்துக்குவாங்க, பேசிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம அவங்களோட பேச்சு கொடுக்காம நம்மளோட வேலையை வந்து நம்ம வந்து பார்த்து அதில் வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணி நம்ம பாட்டுக்கு ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா தேவையில்லாமல் ஏதாவது சண்டை வர்றதெல்லாம் கூட நம்ம இதனால் வந்து தவிர்த்தரலாம். சரி, அவங்க பேசுகிறாங்களே நம்ம மரியாதைக்கு பேசணும் அப்படின்னு சொல்லி நமக்கு தேவையானதை நம்ம பேசிக்கலாம். பேசணும் அப்படின்னு சொல்லி நம்ம பேசணும் அப்படின்னா நம்ம ஒன்று சொல்ல அவங்க ஒன்று சொல்ல இந்த மாதிரி அக்கம் பக்கத்தில் தான் வந்து அதிகமாக வந்து நமக்கு துணி வந்து கொடுப்பாங்க. அப்படி கொடுக்குறப்ப ஏதாவது ஒரு தேவையில்லாத சண்டை சச்சரவு இந்த மாதிரி வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. என்னோடய ஓன் எக்ஸ்பீரியன்ஸை நான் வந்து சொல்கிறேன். இந்த மாதிரி கொஞ்சம் சண்டைகள்லாம் ஆகி நான் வந்து அந்த கஸ்டமர்ஸ் எல்லாம் இழந்து நான் வந்து ஒன்றுமே சொல்லவே இல்லை. சொல்கிறது மட்டும்தான் எல்லா கஸ்டமர்கிட்டையும் கேட்டுக்குவேன். ஆனால் வந்து அதுவே வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக மாறிடுச்சு. ஏன்னா நம்ம சொல்கிற மாதிரியே மற்றவங்களும் போய் சொல்லுவாங்களா அப்படிங்கிறதும் தெரியாது. அந்த மாதிரி இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே வந்து எனக்கு அனுபவம் உண்டு. அதனால கஸ்டமர்கிட்ட கொடுத்தாங்க அப்படின்னா அந்த துணியில் ஏதாவது டவுட் இருந்தால் மட்டும்தான் கேட்டுப்பேன். மற்றபடி மற்றவங்கள பற்றி ஏதாவது பேசுனா கூட எனக்கு தெரியாதுங்க, இல்லைங்க நான் அவ்வளோ அளவுக்கு எதுவுமே கண்டுக்கிறது கிடையாது அப்படின்னு சொல்லி நான் அந்த பேச்சை அதோடவே விட்டுருவேன். நான் என்னோடய வேலையை மட்டுமே வந்து பார்க்க ஆரம்பிச்சிருவேன். இந்த மாதிரி நம்ம நிறையா விஷயம் ஃபாலோ பண்ணணும். ஃபஸ்ட்டு நேரம் காலம் பார்க்காம உழைக்க கற்றுக்கணும். கஸ்டமருக்கு பிடிச்ச மாதிரி தைச்சு கொடுக்கணும். அந்த டைமிங்க்கு கரெக்டாக கொடுக்கணும். ரேட் வந்து நம்ம ரீசனபிளாக வந்து வாங்கணும். நம்ம முதல்ல என்ன ஆகணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அதை பற்றி மட்டும்தான் யோசிக்கணும். அதை பற்றி யோசித்தா மட்டும்தான் அப்போ அடுத்து நம்ம இன்னும் என்ன பண்ணலாம், அதுக்கடுத்து இன்னும் என்ன பண்ணலாம், அதுக்கடுத்து இன்னும் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து அதை பற்றி யோசிக்கும்போது மட்டும்தான் வந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தோணும். இப்போ தேவையில்லாமல் ஏதாவது ஒரு இதில் வந்து உங்களோட நேரத்தை வேஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் கொஞ்ச நேரம் வந்து ஒரு சீரியல் பார்க்குறீங்க அப்படின்னா அதை நான் பார்க்கும்போது என்ன நினைப்பேன் அப்படின்னா, அதாவது அது எனக்கு ஒரு சும்மா ஏதோ ஒரு பேச்சு துணைக்காக மட்டும் இருக்கிற மாதிரி அதை நான் பார்ப்பேன், அவ்வளோதான். ஆனால் அதையே நான் ஃபுல்லாக பார்த்துட்டு என்னோடய வேலையை செஞ்சுக்கிட்டே நான் வந்து அந்த மாதிரி பார்ப்பேன். அதுவும் வந்து ஃபுல் டேயெல்லாம் பார்க்க மாட்டேன். ஈவினிங் டைமில் மட்டும் சீரியல் பார்த்து பழகிட்டதுனால ஈவினிங்கில் மட்டும் சீரியல் பார்ப்பேன். மற்ற டைம் எல்லாம் என்னோடய ஒர்க்கை மட்டும்தான் வந்து முழுசாக ஃபோக்கஸ் பண்ணியிருப்பேன். நம்ம செய்கிற வேலை நம்ம வந்து ஒரு இப்போ வந்து நம்ம கட் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம உடம்பு மனசு ரெண்டுமே வந்து ஒரே நிலையாக இருக்கணும். எதை பற்றி தேவையில்லாமல் யோசிக்கக்கூடாது. அப்படி இருந்தால் மட்டும்தான் கஸ்டமர் சொன்னதையெல்லாம் ஞாபகம் வச்சு கரெக்டாக நம்ம அந்த கட்டிங் பண்ணி முடிப்போம். ஸ்டிச்சிங் பண்ணுறப்போ அதே மாதிரி பண்ணுவோம். அது மாதிரி நம்மளோட கவனம் முழுசுமே வந்து அந்த தைக்கிறதுலையே தான் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் அடுத்தடுத்த அடுத்தடுத்த ஸ்டெப்ஸ் நோக்கி போய்க்கிட்டே இருக்க முடியும். ஒரு சிஸ்டர் கமெண்ட்டில் சொல்லியிருந்தாங்க, சிஸ்டர் நான் மாதம் 2000 தான் சம்பாதிப்பேன் அப்படின்னு. கவலையே படாதீங்க. 2000 அப்படிங்கிறது ஒரு நாள் 5000 மாறும், இன்னொரு நாள் 10,000 மாறும். ஆனால் அதுக்கான உழைப்பை நீங்கள் போட்டுக்கிட்டே இருங்க, கண்டிப்பாக அது மாறும். இது மாறவே இல்லை அப்படின்னு நினச்சி நீங்கள் உங்களோட முயற்சியை மட்டும் என்றைக்குமே கை விட்டுறாதீங்க. உங்களோட முயற்சி வந்து போட்டுக்கிட்டே இருங்க, கண்டிப்பாக அது மாறும். இன்றைக்கி நான் பார்த்திங்கன்னா 2 ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி முடிச்சிட்டேன். இது ரெண்டுமே ஒரே ஆள் தான். கையோட கட்டிங்க்கான நூலையும் நம்ம எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்து சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.